சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் இதழ்கள் நடத்தி அதன் மூலமாக கொள்கைகளை, செயல்பாடுகளை, அடைய இருக்கின்ற குறிக்கோள்களை தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு தெரிவிப்பதற்கு பத்திரிகைகளை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அது பெரியார், அண்ணா, கலைஞர் வழியாக இன்றைக்கு இருக்கிற ஆசிரியர் அண்ணன் வைகோ போன்றவர்களுக்கு, அதே போல முன்னால் நம்மளை நினைவிலே நிற்கின்ற சிராஜுல் மில்லத் அவர்கள் மணிச்சுடர் இதழை நடத்தினார்கள். முஸ்லீம் லீக் என்ற இயக்கம் தேவையா என்று கேட்டார் பீட்டர் அல்போன்ஸ். அவர் கேட்கவில்லை, கேட்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னார். தேவை என்பதற்கான காரணத்தை சிராஜுல் மில்லத் அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கின்றார்கள். சந்தனத்தமிழ், சுந்தரத்தமிழ் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அறிஞர் அண்ணாவை பார்த்தே பல பேர் உங்களைப் போலவே பேசுகிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிராஜுல் மில்லத் அவர்களே பல தலைவர்களுக்கு முன்னால் நான் நல்ல தமிழ் பேசுவதற்கு அறிஞர் அண்ணாவிடம் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடியவர். அவர் மாநகராட்சி மன்றத்திற்கு போட்டியிட்ட நேரத்தில் அவருக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்த அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன வார்த்தை, இவரை போன்றவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டுமே தவிர நான் இப்படி மாநகராட்சி மன்றத்திற்கு போட்டியிடுகின்ற நிலை இப்போது ஏற்றுக்கொண்டாலும் கூட எதிர்காலத்தில் அவர்கள் அது போன்ற இடங்களுக்கு சென்றாக வேண்டும் என்ற வார்த்தை மெய்ப்பிக்கப்பட்டது. அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் மீது கொண்டிருந்த அன்பு, முஸ்லீம் லீக் இயக்கம் கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்களால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய நாடு விடுதலை பெற்றதற்கு பின்னால் ராஜாஜி மன்றத்திலே நடைபெற்றது. அதனுடைய பொன்விழாவை அதே ராஜாஜி மன்றத்திலே நடத்திட வேண்டும் என்று முதல்வராக இருந்த கலைஞரிடம் சிராஜுல் மில்லத் அவர்கள் கேட்ட நேரத்தில் சில நியதிகளை தாண்டி நடத்திட வேண்டும் பல்வேறு காரணங்களுக்காக என்ற சிறப்பு அனுமதி வழங்கியவர் தலைவர் கலைஞர்.